பிற இனத்தாருக்கும் பறைசாற்றப்பட்ட கிறிஸ்துவே உமக்கு மகிமை. ஜனவரி எட்டாம் தேதி புதன்கிழமை. ஆண்டவரின் திருக்காட்சிக்கு பின் புதன். புனித அப்போலினாரிஸ் நினைவு. மறையுரை சிந்தனை. மக்களின் பிணிகளை போக்கி உணவளித்த இயேசு இப்பொழுது அற்புதமாக கடல் மீது நடக்கின்றார். காற்றும் அடங்கியது. சீடர்களின் அலறல்களையும் அச்சத்தையும் கலக்கத்தையும் நீக்கி உடல் உள்ள சமுதாய விடுதலையை வழங்கும் இறைமகனாக இயேசு விளங்குகின்றார். மக்களை பிடித்திருக்கும் அனைத்து விதமான சுமைகளிலிருந்தும் விடுதலையை தந்து மீட்பை அறிவிக்கின்றார். மேலும் ஆற்றலும் வல்லமையையும் கொண்ட இயேசுவின் பிள்ளைகளுக்கு துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று கூறுகின்றார். ஆகவே நாமும் திறந்த உள்ளத்தோடு இயேசுவின் மீட்பை அறிவிக்க, அனுபவிக்க முன்வருவோம்.